வெயில் காலம் வந்துருச்சு. நம்மளாம் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், ஸ்கூலுக்கு குழந்தைங்கள மார்னிங் கொண்டு போய் விடுவோம், அப்புறம் ஈவினிங் அல்லது மத்தியானம் கொண்டு போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம் நம்ம. ஏன்னா ஃபோர் டு ஃபைவ் வரைக்குமே இப்போது சன்னோட அந்த தாக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. சன்னில் நம்ம, அதாவது சூரிய கதிர்கள் வந்து நம்மளோட ஸ்கின்ல படும்போது நிறைய பேருக்கு வந்து அந்த பிக்மெண்ட் வர்றதுக்கு, அதாவது சன் ரேஷஸ்ஸு, அப்புறம் வந்து பிக்மெண்ட்டு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த பிக்மெண்ட்டு இல்லைன்னா சன் ரேஷஸ் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக நம்மளோட ஸ்கின்னை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம வந்து சன்ஸ்க்ரீன் லோஷன், அப்படி இல்லைன்னா சன்ஸ்க்ரீன் க்ரீமு இதெல்லாமே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அப்ளை பண்ணணும். இதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது சன் எஸ்பிஎஃப் தேர்ட்டி இருக்குது, S P F fifty, seventy, hundred அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் தேர்ட்டி யூஸ் பண்ணலாமா, ஃபிஃப்டி யூஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னை கேட் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் என்ன யூஸ் பண்ண சொல்லுவேன் அப்படின்னா, எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன்னா தேர்ட்டிக்கும் ஃபிஃப்டிக்கும் அதோட வெயிலோட ஏற்படுற பாதிப்பை தடுக்கிறதுக்கு வந்து அதில் இருக்கிறது ஒன் பர்சன்டேஜ் தான் அதில் வித்தியாசம் இருக்குது. ஸோ நீங்கள் எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி யூஸ் பண்ணிக்கலாம். செவன்ட்டி, ஹண்ட்ரடு இது எல்லாமே வந்து கமர்ஷியலுக்காக தயாரிக்கப்பட்டது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆஸ் அ காஸ்மெட்டாலஜிஸ்ட்டாக நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு எஸ்பிஎஃப் தேர்ட்டியோ இல்லைன்னா எஸ்பிஎஃப் ஃபிஃப்டியோ வாங்கும்போது அதில் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து என்ன இருக்குன்ட்டு வா பார்த்து வாங்கணும். அதில் வந்து கெமிக்கல்லையும் இருக்குது, கெமிக்கல்லையும் உங்களுக்கு க்ரீம் வருது, அதில் மினரல்லையும் அதில் வருது. கெமிக்கலில் இருக்கிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். மினரலில் வந்து அதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கும் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து ஒரு க்ளே பவுடரில் தான் அது பண்ணியிருப்பாங்க. எப்படி நம்ம முல்தானி மெட்டி வந்து ஃபேஸுக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது எப்படி அது வந்து பூமியிலேருந்து கிடைக்கிற ஒரு க்ளே பவுட்ரு தான் முல்தானி மிட்டி. ஸோ நம்ம அது ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் அந்த மினரலில் கிடைக்கிற அந்த சன் ப்ரொடெக்ஷன் க்ரீமை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளோட ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க, குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. மேக்ஸிமம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன பண்ணுறது, வெயிலில் போகிறாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ணாது குழந்தைங்களுக்கு. அந்த அளவுக்கு நான் பெரியவங்களை அஃபெக்ட் பண்ண மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுறதில்ல. பட்டு சன் சன்ஸ்க்ரீன் லோஷன் வந்து பெரியவங்க வந்து கண்டிப்பாக லேடிஸு அப்ளை பண்ணிட்டு தான் வெளியில் போகணும். இப்போ நிறைய பேர் வந்து கேட்குற இன்னொரு கேள்வி என்ன கேட்பாங்க அப்படின்னா, நான் வந்து சன்ஸ்க்ரீன் போட்டுட்டு வெயிலில் போனேன், என்னோடய ஃபேஸ் எல்லாம் வந்து ரொம்ப கருப்பாயிருச்சு, இல்லைன்னா ரொம்ப ஆஷியாக இருக்குது, என்னோடய ஸ்கின் ஆஷியாக ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. அதுக்கு மெயின் காரணம் வந்து நம்மளோட ஸ்கின்னோட கலர், அந்த அந்த டோன் இருக்குது பாருங்கள், அந்த டோனும் நம்ம அப்ளை பண்ணுற அந்த சன்ஸ்க்ரீனும் ஒரு ரியாக்ஷன் நடந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து அந்த கலர் மாற்றம் அதை செய்யுது அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது நிறைய பேருக்கு ஃபவுண்டேஷன் போடுவோம் நம்ம மேக்கப்புக்கு. மேக்கப்புக்கு ஃபவுண்டேஷன் போடும்போது சில பேருக்கு நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த மேக்கப் வந்து கொஞ்சம் டல்லாவோ இல்லைன்னா டார்க்காவோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பார்த்து இந்த ஃபவுண்டேஷன் இந்த ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்றத பார்த்து தான் நம்ம டெஸ்ட் பண்ணி தான் அவங்களுக்கு அப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி தான் சன்ஸ்க்ரீனும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தேர்ட்டி வாங்கி நமக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை எனக்கு அது சரியாக வரல அப்படின்னா ஃபிஃப்டிக்கு நம்ம மாறிக்கலாம். எல்லாமே இதில் வந்து இந்த சன்ஸ்க்ரீன் வந்து இந்த ஸ்கின்னுக்கு இது, ஆயில் ஸ்கின்னுக்கு ஃபிஃப்டி, ஆயில் நார்மல் ஸ்கின்னுக்கு தேர்ட்டி அப்படின்ட்டு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. ஸோ அதை வாங்கி அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வெயிலில் போகும்போது சன்ஸ்க்ரீன் லோஷன் அப்ளை பண்ணிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா சன்ஸ்க்ரீன் க்ரீம் வாங்கி அப்ளை பண்ணணும். எஸ்பிஎஃப் அப்படின்னாலே சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ வந்து ரெண்டுத்தில் தேர்ட்டி ஆர் ஃபிஃப்டி அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட நம்மளோட ஸ்கின்னை வந்து இந்த வெயில்லேருந்து பாதுகாத்துக்கலாம். எங்ககிட்ட நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆஸ் அ நான் வந்து ஒரு ஹேர்பல் ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் தான் நான். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எங்ககிட்ட வந்து சன்ஸ்க்ரீனை சன்னில் வெளியில் போகும்போது அப்ளை பண்ணிக்கிற உண்டான ப்ராடக்ட் எங்ககிட்ட கிடையாது. நாங்கள் என்ன சொல்லுவோமா, சன்னால் நம்மளோட ஸ்கின் வந்து டேன் ஆயிடுச்சு, எனக்கு நான் ரொம்ப எனக்கு கலராக இருந்தேன், என்னோடய ஸ்கின் வந்து மாறிடுச்சு, டார்க் ஆயிடுச்சு அப்படின்னா எங்கள் கம்பெனிலேருந்து நாங்கள் வந்து மஞ்சிஷ்டா ஆயில் போடுறோம், அப்புறம் வந்து குங்குமாதி தைலம் போடுறோம். இந்த ரெண்டு இதையும் நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு ஈவினிங் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைன்னா நைட்டு படுக்கும்போது கூட இது சிரமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா எங்ககிட்ட வந்து எங்கள் கம்பெனிலேருந்து ஆஃப்டர் சன்லைட்னால் பாதிக்கப்பட்ட ஸ்கின்னுக்கு உள்ள ப்ராடக்ட் தான் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.